கனடாவின் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தை நிறுத்தினால் பாதிப்பு ஏற்படும் என கனடிய பணி வழங்குவோர் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். கனடா தனது தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என கனடா எதிர்க்கட்சி தலைவரான பெரி பொலிவர் தெரிவித்துள்ளார். தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தால் கனடிய பணியாளர்கள் மற்றும் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படுவதாகவும் ஊதியங்கள் மீது அது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் குற்றச்சாட்டுகள் முன்வைத்துள்ளார். ஆனால் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தை நிறுத்தினால் கிராமப்புற சமுதாயத்தினருக்கு பாதிப்பு ஏற்படும் என கனடா பணி வழங்குவோர் சிலர் கருத்து தெரிவித்துள்ளார்கள். நோவா ஸ்கோஷியாவில் உள்ள விக் கோஆபரேட்டிவ் பிஷரிஸ் எனும் நிறுவனத்தின் பொது மேலாளரான ஆஸ்போர்ன் பெர்க் என்பவர் கனடா எதிர்க்கட்சி தலைவரான பெரி பொலிவருக்கு கிராமப்புறங்களில் வேலை காலியிடங்களை நிரப்ப பணி வழங்குவோர் படும் பாடு புரியவில்லை என்பதையே அவரது கூற்று காட்டுவதாக தெரிவித்துள்ளார். நான் பெரி பொலிவரிடம் கேட்கிறேன், வேலை தேடிக்கொண்டிருப்பதாக அவர் கூறும் பணியாளர்கள் எங்கே? உண்மை என்னவென்றால் வேலைக்கு ஆட்கள் கிடைக்கவில்லை என்றார் பெர்க். மேலும் பொலிவரின் கூற்று தங்கள் குடும்பங்களுக்கு உணவளிப்பதற்காக வேலை செய்யும் புலம்பெயர்ந்தோருக்கு நன்மை செய்வதை விட அதிகம் தீமைதான் செய்வதாக உள்ளது என்கிறார் நோவா ஸ்கோஷியாவில் உள்ள புலம்பெயர்தல் மையம் ஒன்றின் எக்ஸிகியூட்டிவ் இயக்குநரான ஸ்டேசி கோமஸ். புலம்பெயர்ந்தோர் கனடிய இளைஞர்களின் வேலையை பறிப்பதாக பெரி பொலிவர் கூறுவது ஆதாரமற்றது என்று கூறும் அவர், நோவா ஸ்கோஷியாவை பொறுத்தவரை புலம்பெயர்ந்தோர் விவசாயம், மீன் பண்ணைகள் மற்றும் ட்ரக் தொழிலில் மட்டுமே ஈடுபடுகிறார்கள். இந்த பணிகளை அதுவும் கோடை காலத்தில் செய்ய எந்த கனடிய இளைஞரும் முன்வருவதில்லை என்கிறார் அவர்.